Radio City தமிழை எல்லாரும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு போஸ்ட் போட்டால் அது எவ்வளோ லைக்ஸ் எவ்வளோ டிஸ்லைக்ஸ் பார்க்குறோம், அதில் ஒரு கம்பேரிசன் வருதா? சினிமாக்கு அது கிடையாது. சினிமாக்கு நம்பர்ஸில் தான். ஒரு நல்ல படமா இல்லையா அப்படிங்கிறது மட்டுமே பேசக்கூடிய ஒரு காலம் இருந்துச்சு. இன்னைக்கு நம்பர்ஸ் கேம் வந்ததுனால இல்லை, நிறைய பேர் திட்டினாங்க என்ன, இந்த படத்துக்கு எதுக்கு உனக்கு இந்த வயசுல தேவையா அப்படின்னு கேட்டாங்க. ப்ரமோஷன்ஸ் போகும்போது கூட பேராண்மை அப்போ நான் இழைச்சிருந்தேன், அப்போ திட்டினாங்க, உனக்கு ஏன் இது, நீ வந்து சாக்லேட் பாயாச்சு உனக்கு எதுக்குன்னு. ஆனால் ரிலீஸ்க்கு அப்புறம் எனக்கு நல்ல பேர் வந்தது. தப்பு பண்ணுறவனை விட்டுட்டு தப்பு பண்ணுறவனை தட்டி கேட்கறது மட்டும் தப்புன்னு சொல்றது தான் தப்பா இருக்குன்றதெல்லாம் வந்து
இது தெலுங்குல சொல்லுங்க.
ஐயோ இன்னும் அந்த டைலாக் வரல. తప్పు చేసిన వాడిని వదిలేసి తప్పు చేసిన వాడిని సరి.
சைரன் படத்துக்காக உங்களை மீட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பிண்ணே.
Thank you.
அதாவது கன்சிஸ்டன்சின்னு ஒரு விஷயம் சினிமா ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் விடாமல் கன்சிஸ்டண்ட்டாக நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ உங்களுக்கு நீங்களே வந்து ஒரு பேட்டிங் ஆன் the பேக்குன்னு சொல்லுவாங்கல்ல, உங்கள் கன்சிஸ்டன்சி பற்றியும், ஸோ உங்களோட வே ஆஃப் சூசிங் ஸ்கிரிப்டாக இருக்கட்டும், உங்கள் கெரியரை பற்றி நீங்களே ஒரு விஷயம் okay I am doing this good அப்படின்ற மாதிரி ஒரு செல்ஃப் லவ்வாக ஃபீல் பண்ண விஷயங்களை ஆரம்பிச்சிடலாமா? ரொம்ப ஷையாக ஃபீல் பண்ண வச்சிட்டேனே.
ஆமா, இல்லை நான் வந்து என்னுடைய வேலையை செய்வேன், அவ்வளோதான். பேட் வந்து மற்றவங்க கொடுத்தா வாங்கிப்பேன். நானாக என்றைக்குமே பேட் ஆன் the back பண்ணதில்லை. ஏன்னா எனக்கு எல்லா கலைஞர்களும் சொல்கிற மாதிரி, ஆக்டர்ஸ் சொல்கிற மாதிரி, நாங்கள் பண்ண தப்பு தான் எங்களுக்கு தெரியும், நல்லது வந்து தெரியாது, தெரியவே தெரியாது. அது இந்த தப்பை சரி பண்ணிக்கிட்டு அடுத்த படங்களில் வந்து இது மாதிரி வரக்கூடாது அப்படின்னு தான் நான் நினைப்பேனே தவிர என்றைக்குமே பேட் ஆன் the back பண்ணதில்லை நான்.
ம்
மற்றவங்களாம் சொல்லும் போது வாங்கிப்பேன், ஓகே நன்றி thank you அப்படின்னு.
ஓகே.
பட் அதர்வைஸ் ரசித்து பண்ணுற என்னுடைய வேலையை அதை வந்து அதை மறுக்கவே மாட்டேன் நான். என்றைக்குமே இது எதுக்குடா அப்படின்னு நினச்சி பண்ணதே இல்லை. ஒரு ஒரு ஷார்ட் பண்ணால் கூட அதை வந்து ரசித்து பண்ணணும். ஏன்னா அது வந்து ஆடியன்ஸ்க்கு போய் சேரக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அந்த வேலையை ஒழுங்காக பண்ணிடுவோம் அப்படின்னு மட்டும்தான் நினச்சி பண்ணுறோம்.
ம் ம் ஆனால் இன்னொரு விஷயம் வந்து நம்பர் கேம்ஸ் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது சினிமாவில். இப்போ எல்லாருக்குமே கேள்விப்பட்டிருப்பீங்க. மணிரத்னம் சார் ரொம்ப சூப்பராக ஒரு விஷயம் சொன்னார், ரொம்ப ஹார்ட் ஹிட்டிங்காக இருந்துச்சு. என்ன சொன்னார்னா, நீங்கள் கேட்டுருப்பீங்க, why audience is bothering about the numbers, it is literally so saddening about இட்னு சொன்னார்.
நானும் கேட்டேன்,
ஸோ இது வந்து நம்பர் நம்பர் விஷயங்கள் வந்து நம்பர்ஸ் வந்து முன்னாடிலாம் ஆடியன்ஸ் வந்து இவ்வளோ கலெக்ஷன் ஆச்சு, படம் ஹிட்டு ஃப்ளாப்பு பிளாக் பஸ்டர் இதுதான் தெரியுமே தவிர இந்த நம்பர்ஸ் வரைக்கும் ஆடியன்ஸ் வந்து கேர் எடுத்து பார்க்குறது நீங்கள் எப்படி அது வந்து is it okay for the artist or pressure for the ஆர்டிஸ்ட்னு சில விஷயங்கள் இருக்குல்ல, how it happening for Jayam Ravi sir?
அது சோஷியல் மீடியா வந்ததுனால தான் சொல்லட்டுமா எங்கேருந்து வந்துச்சுன்னு கொஞ்சம் ஷாக்கிங்காக இருக்கும். லைக்ஸ் டிஸ்லைக்ஸ்
கரெக்ட்.
ஒரு போஸ்ட் போட்டால் அது எவ்வளோ லைக்ஸ் எவ்வளோ டிஸ்லைக்ஸ் பார்க்கணும், அதில் ஒரு கம்பேரிசன் வருதா? சினிமாக்கு அது கிடையாது. சினிமாக்கு நம்பர்ஸில் தான். இதை விட ஒரு பர்சன்ட் அதிகம், இதை விட பத்தாயிரம் அதிகம் அப்படின்னா அதுதான் லைக்ஸ் டிஸ்லைக்ஸாக எனக்கு தோணுது.
True.
அது சோஷியல் போஸ்ட்டு, இது social media and it's a powerful media.
Yeah.
இதில் நம்பர் கேம் வந்து ப்ளே பண்ணி தான் ஆகும், வேற வழி கிடையாது. ஆனால் வந்து ஒரு நல்ல படமா இல்லையா அப்படிங்கிறது மட்டுமே பேசக்கூடிய ஒரு காலம் இருந்துச்சு. இன்னைக்கு நம்பர்ஸ் கேம் வந்ததுனால நல்ல படத்தையும் கம்மியான நம்பராக இருந்தால் அது சரியில்லைன்னு சொல்லக்கூடிய நிர்பந்தத்துக்கு நம்ம வந்து தள்ளப்பட்டுட்டோம். ஸோ அந்த லெஜண்ட் மணி சார் சொன்ன மாதிரி நம்பர்ஸ் கேமை விட்டுட்டு, நான் சொல்றது பொசிஷன்லேயும் விட்டுருந்தோம்.
ஓகே.
இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில்
பட் அதான் லக்கிலி நம்ம தமிழ் சினிமா ரொம்ப ஹிட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா கமல் சாருமே சொன்னது அதான், நல்ல படங்கள் நிறைய வருது, அதை கொண்டாடுங்க. பிரம்மாண்ட படங்கள் மட்டும் தான் நீங்க வாழ வைக்கணும் கிடையாது, இந்த படங்களும் வாழ வைக்கணும்னு ஒரு விஷயம் மென்ஷன் பண்ணி சொன்னார்.
இல்லை, இப்போ நம்ம குட் நைட்டு, டாடாலாம் அவ்வளோ நல்ல படங்கள், அதுவும் நம்பர்ஸ் பண்ணிச்சு.
Yeah,
எவ்வளோ தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆச்சோ அவ்வளோத்துலேயும் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக போச்சு. அதை விட என்ன வேணும்? அண்ட் நம்பர்ஸ்க்கு நம்ம எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப ஈஸி அதை சொல்கிறது வந்து. இப்போ வந்து பத்து கோடி செலவு பண்ணி பதினோரு கோடி கலெக்ட் பண்ணால் சூப்பர் இல்லையா? நூறு கோடி செலவு பண்ணி நூற்றி ஒரு கோடி பண்ணா ரெண்டு ஈக்குவல் தானேன்ற நான்.
எக்ஸாக்ட்லி. பட் ரியாலிட்டி ஆடியன்ஸ் செலவு பண்ணுற இரநூறுவா தான் மேட்டர்ன்றது ஆடியன்ஸும் தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆப்வியஸ்லி அது வந்து எப்படியோ தெரிஞ்சோ தெரியாம அவங்க மைண்ட் ரொம்ப டீப் ரூட் ஆயிடுச்சு.
கண்டிப்பா
Hope it will also change.
it it will change, it will change.
Yeah, sure sure. Coming to Siren அப்படின்னும் போது Antony sir, Antony Bhagyaraj sir. So one second, உங்க லுக்கில் நீங்கள் கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருக்கிறீங்க. நான் இந்த லுக் வந்து அகிலன் படம் அப்போன்னு நினைக்கிறேன், இந்த லுக்கில் இருந்தீங்க.
ஆமாம்
நான் கூட ஒரு இன்டர்வியூவில், ஆமாம் அகிலன் அப்போ ஒரு இன்டர்வியூ வந்து பார்த்தப்போ செம்மையா இருந்துச்சு லுக்.
ஆமாம் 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 கரெக்ட்.
என்னண்ணா இது பயங்கரமா இருக்கிறீங்க.
அவங்க தான் பிஎஸ் டூக்கான ப்ரொமோஷன்ஸுக்கெல்லாம் போயிட்டு இருந்தாங்க.
ஆமா, அதுக்கு நடுவில் அந்த அகிலன் டைம்ல பார்த்து ஒரு மாதிரி அது அந்த கான்வர்சேஷனே செம்மையா இருந்துச்சு. நீங்க கேட்டா எனக்கு அந்த கெட்டப்ல எனக்கு இப்போ ரொம்ப மெச்சூர்டா பேசணும்னு தோணுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கெட்டப் கொடுத்த ஒரு மெச்சூரிட்டின்னு ஒன்று இருக்கட்டும். அது எப்படி அது விஷயங்கள் நீங்க அந்த கெட்டப்க்கு சால்ட் அண்ட் பெப்பர்னும் போது எல்லா ஹீரோஸும் டக்குன்னு ஒரு நிமிஷம் யோசிப்பாங்க, how it happen.
யா இல்லை, நிறைய பேர் திட்டினாங்க என்ன, இது படத்துக்கு எதுக்கு உனக்கு இந்த வயசுல தேவையா அப்படின்னு கேட்டாங்க. ப்ரொமோஷன்ஸ் போகும்போது கூட கலராக இது பண்ணிட்டு போனோம், இல்லை நான் கண்டினியூட்டியில் இருக்கேன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னேன். திட்டினாங்க அது இல்லை. பட் என்னன்னா, நான் உடனே அந்த பேராண்மை அப்போ நான் இழைச்சிருந்தேன், அப்போ திட்டினாங்க, உனக்கு ஏன் இது, நீ வந்து சாக்லேட் பாயாச்சு உனக்கு எதுக்கு. ஆனால் ரிலீஸ்க்கு அப்புறம் எனக்கு நல்ல பேர் வந்தது. அதே தான் இந்த படத்துக்கும் நான் நம்புறேன். ரிலீஸ்க்கு அப்புறம் இந்த கேரக்டரை நான் ஒழுங்காக செஞ்சுருக்கேன்னு ஆடியன்ஸ் புரிஞ்சுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை தான். ஆடியன்ஸ் புரிஞ்சுப்பாங்க, எனிவேஸ் அவங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி திட்டுறவங்க தான் புரிஞ்சுக்கணும், வேற ஒன்றும் இல்லை. அவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி சரி படம் ரிலீஸ்க்கு அப்புறம் அவனை திட்டுவோன்னு வெயிட் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இல்லைன்னா நான் ஏன் பண்ண போகிறேன்? பர்டிகுலர்லி ஸ்பீக்கிங் இன் சைரன் ரெண்டு டைம் லைன் இருக்குது.
யா
ஃபிஃப்டீன் இயர்ஸ் அப்பார்ட் ஒரு டைம் லைன் இருக்குது. அந்த டைம் லைன் டைம் லைனை வந்து நம்ம விஷுவலாக காமிச்சாகணும், இல்லைன்னா அந்த கேரக்டர் வந்து எடுபடாது. ஸோ அதனால தான் அதுவும் அவன் நீங்கள் ட்ரெய்லர் டீசர் பார்த்துருப்பீங்க, பரோல்ல இருந்து வரக்கூடிய ஒரு கேரக்டர்.
யா யா
அப்படி இருக்கும்போது அவனை அவன் பார்த்துக்கிறதே இல்லை,
ஃப்ரெஷ்ஷாகவே இருக்க மாட்டார்.
இருக்க முடியாது. ஏன்னா கண்ணாடி கிடையாது,
ட்ரூ.
அவனை அவன் பார்த்துக்கவே முடியாது. ஸோ அவன் எப்படி இருப்பான்னு அவனுக்கே தெரியாது. அது அப்படி வந்துட்டு நம்ம இருந்தா அழகுபடுத்திக்கிறது, கலர் அடிச்சுக்கிறதுன்னு இருக்கும்போது அவன் எப்படி இருப்பான் அவனுக்கே தெரியாது. பராமரிப்பு கிடையாது, எதுவுமே கிடையாது. அவன் வெளியே வரும்போது அவன் வேற ஆளா தெரியணுன்றது தான் கான்செப்டாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் ஒரு யங் கெட்டப்பை முதல்ல முடிச்சுட்டு டூ மந்த்ஸ் வெயிட் பண்ணாங்க எனக்காக எல்லாருமே. ஸோ அது சேஞ்ச் ஆகி வருது.
ஆனால் அந்த விஷயம் நீங்கள் குவிக்காக கெட்டப் ஒர்க் பண்ணுறது ரொம்ப அட்மையர் பண்ணியிருக்கிறேன். இப்போ நீங்கள் ஃபிஃப்டீன் இயர்ஸ் ட்ராவலுக்கு ஒர்க் பண்ணதாக இருக்கட்டும், கோமாளியில் கூட ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு வந்து நீங்கள் ஸ்கூல் வந்து நீங்கள் ஆக்சுவலி வேற யாராவது வச்சு பண்ணிருக்கலாம் டேரக்டர் சொன்னாலும் கூட நீங்களே வந்து பண்ணீங்க. ஸோ அது எப்படி இது வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு பொசசிவ்னஸ், செல்ஃப் பொசசிவ்னஸா என் கேரக்டர் நான் தான் பண்ணணுன்ற மாதிரி, இல்லை வந்து ஒரு அட்டம் பண்ணி பார்க்கலான்ற ஒரு எடுக்கிற அட்டம் அது?
இல்லை, இது வந்து ஒரு என்ன சொல்றது, தெளிவான முடிவு தான். தெளிவான முடிவுனா என்னன்னா, நான் வந்து கேட்டேன் டைரக்டரை கோமாளி படத்துக்கு, இந்த கேரக்டர் வந்து எத்தனை நிமிஷம் வருது அப்படின்னு. ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வரும். So fifteen to twenty minutes hero மேலே இன்வால்வ்மெண்ட் வரலன்னா, ஏன்னா படம் ஒரு நல்ல படமா கெட்ட படமா நிர்ணயிக்கிறது அந்த first fifteen to twenty minutes தான், நமக்கு இன்வால்வ்மெண்ட் வருதா இல்லையான்னு. அப்போ ஹீரோவே இல்லை அப்படின்றப்போ நான் எப்படி வந்து அவன் கோமால இருந்து எந்திரிச்ச அப்புறம் நான் எப்படி நான் தான் அவனு ப்ரூவ் பண்றது?
ட்ரூ,
அந்த ஒரு தெளிவான ஒரு கேள்வி தான். ஃபைவ் மினிட்ஸ் வச்சிங்கன்னா பரவாயில்ல, சின்ன பையனை வச்சு எடுத்துக்கோங்க. இது ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம வந்து இவன் தான் அவன் நம்ப வைக்கிறதுக்கு நம்ம இப்படி பண்ணி தான் ஆகணும் அப்படின்னா சரி பண்ணுறோம் அப்படின்னு.
Super matter. ஆனால் வந்து இப்போ அகெயின் உங்களோட வே ஆஃப் ரோல் சூசிங்காக இருக்கட்டும், ஒன்று ஒன்றுலேயும் வந்து சமூக கருத்துன்னு ஒரு விஷயம் கண்டிப்பாக நீங்கள் முன் வைப்பீங்க. என்ன படமாக இருந்தாலும் ஒரு பேசிக் ரெஸ்பான்சிபிளோட நீங்கள் ட்ரீட் பண்ணுறத எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி.
Thank you.
So இந்த சைரனில் நீங்கள் ட்ரீட் பண்ண விஷயங்கள் ஏதாவது ஒரு டேக் அவே இருக்கும்ல ஆடியன்ஸ்க்கு, என்ன டேக் அவே நீங்கள் கொடுக்க விரும்புறீங்க?
நிறைய இருக்கு. ஒரு பேசிக் ஹியூமனிட்டிக்கான ஒரு விஷயம் இருக்கு கண்டிப்பா. அதாவது எல்லாரும் சமம்ன்ற ஒரு விஷயம் இந்த படத்துல அது இருக்கு. அது வந்து ரொம்ப விலாவரியா சொல்லியிருக்க மாட்டோம், ரொம்ப அழகா. ஏன்னா டைரக்டர் வந்து ரைட்டர், டயலாக் ரைட்டர் வேற.
ஆண்டனி பாக்யராஜ் அவர்கள் நம்ம தெறி படம், அதுக்கப்புறம் வந்து விஸ்வாசம், இதுலெல்லாம் வந்து நிறைய ஒர்க் பண்ணி செம்ம டயலாக்ஸ்.
ம் ஆமாம், பவர்ஃபுல் டைலாக்ஸ் எழுதணும்.
ஸோ அந்த மாதிரி சில விஷயம்லாம் ட்ரெய்லரில் கூட ஒரு விஷயம் சொல்லணும். அது என்னன்னா, எல்லா ஆம்பளைங்க வாழ்க்கையிலையும் ரெண்டு தேவதைங்க கிடைப்பாங்க.
ம்
ஒன்று நமக்காக பிறந்த தேவதை, ஒன்று நமக்கே பிறந்த தேவதை. அப்படி சிம்பிளா அது சொல்லிட்டு அழகா சொல்லிட்டு போற விஷயங்கள் நிறைய. அந்த மாதிரி டேக் அவேஸ், அந்த மாதிரி எமோஷன்ஸ் எக்கச்சக்கமா இருக்கு. ஏன்னா இது ஃபேமிலிக்கான படம் தான் சைரன்.
ம்
ஸோ அதனால அந்த எமோஷனை வந்து எவ்வளோ அழகா சொல்றோம். ஒரு டங் ட்விஸ்டராக கூட இருக்கலாம் அந்த டைலாக். அதாவது நீங்க தப்பு பண்றவனை விட்டுட்டு தப்பு பண்றவனை தட்டி கேட்கறது மட்டும் தப்புன்னு சொல்றது தான் தப்பா இருக்குன்றதெல்லாம் வந்து புரியுதா உங்களுக்கு?
ஆ
அது படம் பார்க்கும்போது புரியுது நினைக்கிறேன்.
புரியுது புரியுது டைலாக்.
தப்பு பண்றவனை விட்டுட்டு தப்பு பண்றவனை தட்டி கேட்கறத தப்புன்னு சொல்றதுதான் தப்பா இருக்கு.
இது எப்படி டப்பிங் பண்ணீங்க?
குழம்பிட்டேன் நான். ஏய், அதர் லாங்குவேஜ் தெலுங்கு மட்டும் தான் நான் பண்ணேன்.
அதர் லாங்குவேஜ் டப்பிங்ல எப்படி போச்சு இதுக்கு? இந்த டைலாக் ஆ
அது போயிட்டு இருக்கு இப்போ, நல்லா தான் வருது.
இது தெலுங்குல சொல்லுங்க.
ஐயோ, இன்னும் அந்த டைலாக் வரல. తప్పు చేసిన వాడిని వదిలేసి తప్పు చేసిన వాడిని సరి.
ஓ, பாலகிருஷ்ணன் சார் டைலாக் மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா,
ஸோ அந்த எஃபர்ட் தான் ஆப்வியஸ்லி நான் சொன்ன மாதிரி ஒரு top five songs in your mind அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாடல்கள் இருக்கலாம். டக்குன்னு ஒரு அஞ்சு பாட்டு உங்களுக்கு தோணுது, இது என் பிளே லிஸ்ட்ல, ஒர்க் அவுட் லிஸ்ட்ல எது வேணா இருக்கலாம். நீங்க கார்ல கேட்டு போறது
தமிழ் பாடல்
தமிழ் பாடல்கள் ஒரு ஐந்து பாடல்கள்.
மௌனரா, மன்றம் மன்ற தென்றலுக்கு, அதுக்கப்புறம் வந்து நியூயார்க் நகரம், அதுக்கப்புறம் வந்துட்டு வெண்ணிலவே வெள்ளி வெள்ளி நிலவே அந்த சாங்கு, அதுக்கப்புறம் கோடி கோடி மின்னல்கள் என் படத்துல இருந்த போகாதே போகாதே யுவன்.
Jayam Ravi's favourite போகாதே ஆல்வேஸ் அது நிறைய பேரோட பிளேலிஸ்ட்ல பெயின்ஃபுல்லான சாங் இல்லையா இந்த போகாதே. தீபாவளின்னு சொல்லும் போது last week Ezhil sir twenty five இதுல வந்து உதயகுமார் சார் ஒரு விஷயம் சொன்னார், நீங்க கண்டிப்பா பார்த்துருப்பீங்க.
ஆமா,
இப்போ நீங்க சூஸ் பண்ணி பண்ற படத்துல டக்குன்னு இப்போ ஒரு சோஷியல் மெசேஜ், ஒரு கண்டென்ட், ரொம்ப அது கமர்ஷியல் த்ரில்லர் அதெல்லாம் இல்லாம ஜாலியா ஒரு படம், கண்டிப்பா கண்டென்ட் இருக்கணும். Jayam Ravi சாருக்குன்னு ஒரு படம் வந்து கண்டென்ட் இருக்கு, கண்டிப்பா ஜாலியா ஒரு படம்.
யா யா யா
அப்படி பண்றதுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் வந்து ப்ராமிசிங்கா வருதுன்னா Jayam Ravi சாரோட விஷயங்கள் என்னது? ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா?
எனக்கு காமெடி ரொம்ப பிடிக்கும். ரொம்ப கஷ்டம் ஆனால் பண்றது, என்னால் பண்ண முடியுன்ற நம்பிக்கை இருக்கு. ஸோ ஒரு படம் வந்து இப்போ நம்ம இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ்லலாம் பயங்கர கருத்துள்ள படங்கள் வரும், பயங்கரமாக வந்து ஒரு எமோஷன் பேஸ்டு படங்கள் வரும், அதே நேரத்தில் வந்து காமெடியாக ஒன்று வரும். அந்த மாதிரி எடுக்கவே முடியாது. அதுக்கு அவ்வளோ கூட்டம் வரும். அதாவது கிரிட்டிக்ஸே, அதாவது ஃபிலிம் அப்ரிசியேஷன் கோர்ஸ் படித்தவங்களே காமெடியை வந்து அவ்வளோ ரசிக்க வருவாங்க. ஏன்னா அதுதான் இருக்கிறதுலே கஷ்டம்.
சிரிக்க வைக்கிறதுன்றது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ அந்த மாதிரி படங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி ஜாலியாக வந்துட்டு எவ்வளோ பாட்டு இருந்தாலும் சரி, காமெடியான இப்போ ஜாக்கி சான் பண்ணுவார்ல ஆக்ஷன், அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி, அதே நேரத்தில் வந்துட்டு ஒரு அட்வென்ச்சராக ஒன்று நிறைய ஆர்டிஸ்ட் எல்லாரும் சேர்ந்து கலந்து ஒன்று பண்ணுவோம் இல்லையா? நம்ம தெலுங்கு படங்கள் எல்லாம் நிறைய பார்க்கலாம், ஃபுல்லாக ஆர்டிஸ்டாக இருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கறதே ஒரு ஜாலியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி படங்கள் வந்தால் கண்டிப்பாக பார்க்கலாம்.
அந்த மாதிரி ஒரு பயங்கரமா ஒரு நிறைய காஸ்ட் அண்ட் க்ரூவோட ஒரு இல்லை எனக்கும் ஆசை Jayam Ravi சார் கிட்ட இருந்து ஒரு அந்த மாதிரி ஒரு படம் வந்து வரணும்னு.
காஸ்ட் குரூவோட இப்போ பிரதர்னு ஒரு படம் பண்ணுறாரு, அது வந்து ஃபேமிலிக்கான ஒரு ஜாலியான ஒரு படம் தான். ஸோ அந்த மாதிரி வருது நிறைய.
சூப்பர், ஆல் the best உங்க அப்கமிங் ப்ராஜெக்ட்டுக்கும்.
Thank you.
எனக்கு வந்து ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடியே ஒரு விஷயம் சொன்னீங்க எனக்கு, லாஸ்ட் கொஸ்டின் அதுக்கு வச்சுக்கிறேன் அதை. சன்னை வச்சு ஒரு படம் நான் டைரக்ட் பண்ணுறதுக்கு ஆசைப்படுறேன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
அது ஏதாவது மறுபடியும் கிக் ஸ்டார்ட் பண்ண பிளான் ஏதாவது பண்ணீங்களா இல்லை ஏதாவது?
இல்லை எனக்கு வந்து அவனுடைய ஸ்ட்ரென்த்துக்கு ப்ளே பண்ணணும்னு ஆசை. இப்போதான் அவன் ஸ்ட்ரென்த்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே வருது எனக்கு. டான்ஸ் நல்லா பண்ணுறான் என் பையன் தான். அப்புறம் இப்போ ஃபைட் கிளாஸஸ் அனுப்ப போகிறேன். ஸோ அவனோட ஸ்ட்ரென்த் என்னன்றது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான ஒரு ஸ்கிரிப்டாக பண்ணணும்னு தான். பட்
Jayam ரவியோட டைரக்ஷன்ல.
ஆசை இருக்கு, அது அலோவ் பண்ண பண்ண
So he is upskilling himself.
Is is உழைச்சு தான் ஆகணும். சும்மாலாம் வந்து சான்ஸ்லாம் கொடுக்க மாட்டோம். நான் கஷ்டப்படலையா, நாலு வயசுலேருந்து பரதநாட்டியம் கிளாஸ் போனேன், நான் கராட்டே கிளாஸ் போனேன், கிக் பாக்ஸிங் போனேன், எல்லாமே பண்ணியிருக்கேன்.
Nice
ஸோ அந்த அளவு மாதிரி ட்ரெயின் பண்ணாதான் ஸ்கிரிப்டுக்கும் வேல்யூ.
நைஸ்ண்ணா, சூப்பர்ண்ணா.
ஃபர்ஸ்ட் படம்ன்றது ஒரு ஹீரோவோடைய போர்ட்ரேயல் தான் எல்லாரும். இப்போ ஜெயம் வந்து நான் டான்ஸ் ஆடிருப்பேன், ஃபைட் பண்ணியிருப்பேன், கயிற்றுல தொங்கியிருப்பேன், ட்ரெயின் மேலே ஓடி இருப்பேன், எல்லாமே இருந்தது அது. அந்த மாதிரி
ஆனா அந்த நெக்ஸ்ட் ஜென்னு ஒன்று வரும்போது எப்படி இருக்கும் உங்களுக்கு அந்த ஃபீல்? ஏன்னா வந்து இப்போ உங்க பையனை நடிக்கிறதுக்கு ஒரு ட்ரைன் பண்றீங்க, விஜய் சாரோட சன் வந்து டைரக்ட் பண்றாரு, அடுத்தடுத்து நிறைய பேரோட சன், விஜய் சேதுபதியோட சன் நடிக்க வராரு.
ஆமாம், யா,
இந்த மாதிரி எக்கச்சக்க நெக்ஸ்ட் ஜென் வரும்போது இப்போ கலக்கிட்டு இருக்கிற எப்படி இருக்குது அந்த ஒரு ஃபீல் எப்படி இருக்கு ஆக்சுவலா?
சூப்பராக இருக்கு. I'm so happy. And என்ன அவங்க கிட்ட இருந்து என்ன வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன் நான். எக்ஸ்ட்ராடினரி திங்ஸ் தான் வரப்போகுது கண்டிப்பாக. So I'm waiting for it. And அவங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நாங்கள் வரும்போது அப்படி தான் இருந்துச்சு, நாங்கள் யங்ஸ்டர்ஸாக வரும்போதும் அப்படி தான் இருந்துச்சு. ஸோ இந்த ஜென்ரேஷனும் வந்து பின்னிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். பின்னட்டும்.
ஓகே, உங்களோட விஷன் பிளஸிங்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அண்ட் ஸோ ஃபைனலி எல்லாரும் டிப்பிக்கலான ஒரு கொஸ்டின், சைரன் திரைப்படம் ரிலீஸ் ஆகுது இல்லையா, நேயர்களுக்கு நீங்க சொல்ல விரும்புற விஷயங்கள்?
<laughs> சைரன் படம் வந்து ஒரு அழகான ஒரு லைன். அந்த லைனை வந்து சுவாரஸ்யமா எப்படி சொல்றதுன்றதுல மட்டுமே ஒர்க் பண்ணியிருக்காரு ஆண்டனி பாக்யராஜ் டைரக்டர். அவருடைய முதல் படம் இது. அதனால அவருடைய மொத்த உழைப்பும் இந்த படத்துல வந்து போட்டிருக்காரு.
படம் வந்து கதை கேட்கும் போதே எனக்கு அந்த சுவாரஸ்யம் வந்து உருவாச்சு. அண்ட் அதை வந்து அவர் ஒரு அழகான ஒரு பின்னல்ல இருக்கும். அது என்னன்னா திடீர்னு ஒரு ஃப்ளாஷ் கட் வந்துட்டு போகும். அது எதனாலன்னு நம்ம யோசிப்போம். அதுக்கப்புறம் லைவான கதை நகரும். திடீர்னு இன்னொரு ஃப்ளாஷ் கட் வரும், அது இதோட ரிலேட் ஆகும். ஸோ இப்படி மிஸ்ஸிங் பசில்ஸ் எல்லாம் ஒரு ஸ்டேஜில் வந்து அழகாக வந்து அதை வந்து ஜோடிச்சு ஒரு கதைக்கான ஒரு காரணத்தை வந்து சொல்லுவாங்க. அது வந்து நான் இது வரைக்கும் பண்ணதில்லை. இது ஒரு புது விஷயம், ஒரு புது ஸ்க்ரீன் பிளே. ஸோ இது ஃபுல்லாக ஃபேமிலி எமோஷன்ஸோடு தான் பண்ணியிருக்கோம். அண்ட் நானும் கொஞ்ச நாள் ஃபேமிலி ஃபில்ம் பண்ணாதனால இந்த படம் ரொம்ப ரசித்து பண்ணியிருக்கேன். நிச்சயமாக உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. உங்களுக்கான படம் கண்டிப்பாக போய் பாருங்க.
இதே மாதிரி இன்னும் நிறைய கண்டென்ட்டை என்ஜாய் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Radio City Tamil.